பொருளை எடுத்துருவியா?
எடுத்துருவிப்பா.
அப்ப வந்தது யாருன்னு மட்டும் சொல்லிட்டு போயே.
சொல்ல மாட்டேப்பா.
ஏன் சொல்ல மாட்டேன்?
அது தெரியணும்ல, யாருன்னு தெரியுமா? வச்சது யாருன்னு தெரியும், யாருன்னு தெரியுமா?
யாருன்னு தெரிஞ்சா தானே அவங்க சொல்லுவாங்க. உன்னை வச்சு அந்த இடத்துல கும்பிடுவாங்க.
வச்சது யாருன்னு தெரியுமா? யாரு தெரியும்? உங்க வரீங்களா யாருன்னு தெரியணும்ல.
நீ இப்ப வர்றது யாரு?
யாரு இப்போ வச்சது யாரு?
வர்றது யாரு?
உங்க சொந்தம் வந்தப்போ யார் என்னன்னு தெரியணும். சும்மா போயிட்டு அப்போ திருப்பி வச்சுட்டு குடியே இருக்க விட மாட்டேனாங்க.
இப்ப வர்றது யாரு? அதை மட்டும் சொல்லு.
போட்டும்பா.
ம் இப்ப நீ வர்றது யாருங்கிற பேர் மட்டும் சொல்லிட்டு போ.
என் எல் என் எல்லைக்கு போயிட்டு அப்புறம் போக சொல்லுப்பாங்க.
ம் சரி, உன் எல்லைக்கு போறது, உன் எல்லையில உள்ளவ யாரு? நீ யாரு?
யார் வச்சது யாரு? அது ஒரு வருஷம் கூட வச்சிருக்கேன், ஒரு வருஷம் கூட வச்சிருக்கேன்.
நீ யாருப்பா? நீ யாரு சொல்லு பார்க்கலாம்.
சொல்லணுமா? சும்மா ஒரு பொறுமை சொல்லு.
பொறுமை பொறுமையா வந்து சொல்லணும்.
நாங்களே இப்போ ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருக்கேன். போயிட்டு ஒன்றும் இல்லாமல் பேசுகிற மாதிரிலாம் வச்சிருக்கேன். எல்லா பேரும் பேசுகிற மாதிரி. அன்னைக்கு திருவிழா இருக்கும்போது
ரெண்டு பேரும் வரப்போ
ரெண்டு பேர் வர்றீங்க தெரியுது, அந்த ரெண்டு பேரும் பேரு சொல்லுங்க.
வேற சொல்ல
காமாட்சி அம்மாவு கருப்புசாமி வரப்போ
ம் சரி
அமைச்சர் கருத்து வந்து அன்னைக்கு கும்பிடு வரதுக்கு சரியான வழி கொடுக்க என்ன அழுக வச்சு அனுப்புறீங்க.
அம்மா என் எல்லைக்கு போயிட்டு வர சொல்லுப்பா.
சரி, போயிட்டு வந்தா எல்லாம் முடிச்சு கொடுப்பியா?
போயிட்டு வந்துட்டு அவங்க வீட்டுக்கு போக சொல்லுப்பா.
ஆ போனா முடிச்சு கொடுப்பியா?
முடிச்சு தரப்பா, நல்லபடியா முடிச்சு தரப்பா.
எல்லாமே நல்லபடியா முடிச்சு கொடுப்பியா? சரி, இன்னொருத்தவங்க கூட வர்றாங்களா, அது யாரு?
அது இப்ப சொல்ல மாட்டேன்.
அது சொல்லலை, சொல்லலை.
அதை சொல்லி அதை சொன்னாதான் நான் மற்ற வேலையை பார்க்க முடியும்.
ஆ சொல்லுங்க, அது சொல்லலை,
இன்னொருத்தவங்க கூட இருக்கவங்க யாரு?
அது சொல்லலை.
இன்னொருத்தவங்க யாரு?
உண்மையாக எனக்கு டைம் கூட உட்காந்து
இப்போ வர்றது யாரு? ரெண்டு பேரும் சரி, இன்னும் ஒருத்தவங்க யாரு?
இப்ப காமாட்சியம்மன் கருப்புசாமி தான் வரோம்.
இன்னும் ஒருத்தவங்க யாரு?
அது இப்போதைக்கு சொல்ல மாட்டேப்பா,
எனக்கு இப்ப நீ சொல்லணும்.
சொல்லணும், சொல்லணும்,
சொல்ல மாட்டேப்பா. எனக்கு
அதை சொன்னாதான் நான் அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போக
சொல்லணும். ஆ.
என்ன டைம் அது என்ன டைம் வரலப்பா.
முடியும். ஆ அது வராத அளவுக்கு என்ன நடந்திருக்கு உனக்கு? டைம் வராத அளவுக்கு.
இப்ப எல்லைக்கு போகும்போது தான் தடங்கு மாதிரி பண்ணிக்கே இருக்காங்கப்பா.
சரி, அந்த தடங்களை கொடுத்தவங்கள நீ பார்க்க மாட்டியா?
யாரு எதுக்கு பண்றாங்க தடங்களு?
கருப்பசாமி இல்ல, பார்க்க மாட்டியா?
ஆ அப்போ தெய்வ கருப்புசாமி, அப்போ தெய்வ கருப்புசாமி இல்லையா?
பாக்குறேப்பா, நான் பாக்குறேப்பா,
ஆ பார்த்துக்குவியா?
பார்க்குறப்ப
பாத்துக்கிறேப்பா.
ஆ அப்போ உன் கூட வர்ற ஆளை ஒதுக்கிட்டு தான் நீ போகணும்.
பார்க்குறப்ப எப்போ? ஆ ஆ
போறேப்பா,
உன் கூட வர்ற ஆளை உன் ரத்தத்தை ஒதுக்கிட்டு தான் நீ போகணும்.
போறேப்பா,
இப்போ புரியுதா யார் வர்றான்னு?
ரைட்டு ரைட்டு. ஆ
அதை ஒதுக்கிட்டு போனாதான் உன் தெய்வத்தை நீ போய் பார்க்க முடியும்.
ஆமாம், நீ கூட கூட கூட்டு கூட்டு போயிட்டு
நான் போறேப்பா,
அதை நீ போற இடமெல்லாம் இப்பயுமே கூட வச்சுக்கிட்டு அலைஞ்சையா எப்படி நீ அந்த இடத்த நீ சரி பண்ண முடியும்?
நான் போறேப்பா, போறேப்பா, ஒதுக்கிட்டு போறேப்பா, ஒதுக்கி கொடுக்குறப்பா.
சரியா? ஒதுக்கிட்டு போவியா? ஒதுக்கி கொடுப்பையா? இந்த இடத்துல நீ ஒதுக்கி கொடுத்துட்டு தான் போகணும்.
நானு
சத்தியம் வாங்க சாமி, சத்தியம் வாங்க, ஒதுக்கி சத்தியம் வாங்க, சத்தியம் வாங்க.
இந்த இடத்துல இருந்து சொல்றேப்பா, நானு பண்ணி தாரேப்பா, நான் பண்ணி
இந்த இடத்துல எனக்கு இப்போ அதை ஒதுக்கி கொடுத்துட்டு போ. வைப்பா சூடத்தை,
பண்ணி ஒதுக்கி ஒதுக்கி
தாரேப்பா.
இங்க சஃபி இங்க.
சூடத்தை வைப்பா.
ஒதுக்கி
எனக்கு இப்போ அதை நீ வெளியே ஏற்றி கொடுத்துட்டு உன் தெய்வமாக நீ அந்த இடத்துக்கு போகணும்.
ரைட்டு.
எப்பா இந்த கண்ணி ரெண்டு தடவை என் எல்லைக்கு வரண்டு கிளம்பிச்சுப்பா.
ம் ம்
அதை கூட வந்து தடுத்துக்கே இருக்காங்கப்பா.
சரி, அதை தடுத்த கொடு, தடுத்த கொடு.
தடுத்துட்டு யாரு?
அது கூடயே இருந்து அவங்க குடும்பத்தையே
அதுக்கு இன்னும் நல்லெண்ண
பேனா பண்ணு.
காப்பாற்றிக்கிட்டு இருக்கா, குடும்பத்தை காப்பாற்றி கொடுத்துட்டு இருக்கா. உன்னைய செய்ய விடாம தடுக்குதா?
அதனால அதனாலதான்ப்பா
ம்
ம் ம்
இந்த கன்னி மூலமா நான் குடும்பத்தை சின்னாவனமாக்கி வச்சிருக்காங்கப்பா.
அதுதான் அதுதான் காரணம்.
ரொம்ப அது
சரியா?
ஒரு நிம்மதி இல்லாம.
அப்படியே அந்த சுந்தரம் ஆக்கி வச்சுட்டாங்கப்பா.
ம் இவ்வளோ நேரம் அந்த கண்ணி தான் வந்து பேச விடாம தடுத்து விட்டுருச்சு.
ஆமாப்பா,
ம்
அந்த கண்ணி யாரு?
அதை வந்து கூட இருந்த அளவு ஏவி விட்டுருக்காங்கப்பா.
ஏய் கண்ணி யாருப்பா? அவன் கூட பிறந்த கண்ணியால வேற யாருமே பக்கத்துல சொல்லு.
இது இல்லைப்பா, கூட பிறந்தாலும் இல்லைப்பா, வேற ஆளுப்பா.
அப்போ வேற யாரு? வேற யாரு சொல்லு. அந்த கண்ணி யாருன்னு தெரியணும்ல, எனக்கு தெரியணும்ல. நான் என் பிள்ளைய கொடுத்து போட்டு நான் ரொம்ப தவிச்சில உட்காந்துக்கானே. என் பிள்ளை கொடுத்து தவிச்சில உட்காந்துக்கானே ஒரு நிம்மதி இல்லாமல். அந்த கண்ணி யாரு? உன் கூட கண்ணி யாரு சொல்லுமா? அதை சொல்லு, அதை சொல்லு.
நான் சொல்றேன்ப்பா, நான் இப்போதைக்கு சொல்ல மாட்டேன்ப்பா.
இப்போ சொல்லுண்ணே, சொல்லித்தாங்கண்ணே.
எனக்கு என்ன நான் சொல்ல மாட்டேன்ப்பா.
நல்லா நான் சொல்லித்தாங்கண்ணே.
நான் இப்போதைக்கு எனக்கு என்ன அதுக்கு வரலப்பா.
இறக்கு, நான் ஒதுக்கி கொடுக்குறேன்.
என்ன நீ ஆ
இப்போ ஒதுக்கி கொடுக்குறேன். நீ தெய்வமாக மட்டும்தான் அங்கே போகணும்.
சைடு
அது
முக்கால சத்தியம் கொடு. நான் இப்போ இந்த உடம்பை விட்டு ஒதுக்கி கொடுக்குறேன். இந்த உடம்பை விட்டு ஒதுக்கி கொடுத்து அந்த தெய்வத்தோட நான் அனுப்பி விடுறேன். நான் இந்த இடத்துக்கிட்ட அது போய் நல்லபடியாக முடிய வர நான் இந்த இடத்துல நிற்கிறேன்னு கொடு. கொடு,
கம்மியாக இருந்துச்சு.
முக்கால சத்தியம் கொடு. கொடுப்பையா? கொடு.
கொடுக்க முடியலப்பா.
முக்கால சத்தியம் கொடுத்து ஓன் தெய்வம் அந்த காமாட்சியும் கருப்பசாமியும் அந்த இடத்துக்கு போகணும். அதை வெட்டி வீசிடு, ஏவலை தூக்கி வீசிடணும் இப்பயே நம்ம. சரியா? இந்த இடத்துல இத்தனை பேர் சாட்சியா, இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேர்த்தோட சாட்சியா முடிச்சு கொடுக்குறேன். கொடு சத்தியம். தாமதம் இல்லாமல் கொடுக்கணும். நீ எந்த ரூபமாக ஏவல்ல வந்தேன்னு எனக்கு தெரியும்.
ஆ
சோட பத்து வைப்பா. இதா நீ சத்தியம் கொடுப்பா. அது நிற்கிறதுக்கு உண்டான வழி இல்லை. சத்தியம் கூட. தெய்வத்தை இடத்துக்கிட்ட அதை வைக்க முடியாது.
சின்னதாக
முட்டி போடு, முட்டி போடு,
கனி கனி இல்லை.
முட்டி போடு.
சத்தியம் கொடுப்பா, சத்தியம் கொடு.
ஓகேடா.
முக்கால சத்தியம் கொடு. சத் ம் ம் இன்னொரு சூடை பற்றி வை.
இப்போ முக்கால் சத்தியமா காற்று கொடுக்குறேப்பா.
நில்லு நில்லு. நான் இந்த இடத்துல இந்த இந்த உடம்புக்கு மறுபடி போக மாட்டேன். வை. இந்த உடம்புக்கு நான் மறுபடி போக மாட்டேன்.
பா, நான் போக மாட்டேப்பா, மறுபடியும் போக மாட்டேப்பா.
ம் இந்த உடம்புக்கு ம், முக்கால சத்தியம்.
முக்கால் சத்தியமா நான் போக மாட்டேப்பா.
பிடிச்சிக்குங்க பிடிச்சிக்குங்க. தீர்த்த மண்டபம்
அதை எடு சாமி. புடி சாமி, புடி.
எந்திரிச்சு அப்படியே நிற்க வைங்க.
எந்திரிச்சு நிற்க வைங்க.
எல்லாத்துக்கும்.